சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் திருவிளையாடல் புராணத்தில் பழி அஞ்சின படலம் பார்க்க இருக்கிறோம். பழி அஞ்சின படலம் இறைவனான சோமசுந்தரர் கொடும் பழிக்கு அஞ்சிய குலோத்துங்க பாண்டியனுடைய தெளியாத மனத்தினை தெளிவித்த நிகழ்வினை பற்றி கூறுகிறது. ஊழ்வினையால் நிகழ்ந்த அந்தண பெண்ணின் மரணம், பெண்ணின் மரணத்திற்கான காரணம் என வேடனை எண்ணுதல், குலோத்துங்கன் இறைவனின் திருவருளால் யமதூதர்களின் மூலம் உண்மையை உணர்தல் ஆகியவை இதில் விளக்கப்பட்டுள்ளன. பழி அஞ்சின படலம் திருவிளையாடல் புராணத்தின் மதுரை காண்டத்தில் கூடல் காண்டத்தில் 25வது படலமாக அமைந்துள்ளது. இனி இப்படலத்தை நாம் விரிவாக பார்க்கலாம். வெள்ளியம்பலவாணரின் கால்மாறிய நடனத்திற்கு காரணமான ராஜசேகர பாண்டியனுக்கு பின் குலோத்துங்க பாண்டியன் மதுரையை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து வந்தார். அப்பொழுது மதுரையை அடுத்த திருப்பத்தூரில் வேதியன் ஒருவன் தனது மனைவி குழந்தையுடன் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அவன் தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் மதுரையில் இருக்கும் தனது மாமன் வீட்டிற்கு காட்டு வழியாக வந்து கொண்டிருந்தான். அவ்வாறு வரும்பொழுது வேதியனின் மனைவிக்கு தண்ணீர் தாகம் எடுத்தது. எனவே வேதியன் தனது மனைவி மற்றும் குழந்தையை ஒரு ஆலமரத்தின் நிழலில் விட்டுவிட்டு தான் மட்டும் தண்ணீர் தேடி சென்றான். இலைகள் நிறைந்த ஆலமரத்தில் முன்னொரு நாளில் யாரோ ஒரு வேடன் விட்ட அம்பு சிக்கி கொண்டு இருந்தது. ஆலமர இலைகளில் அம்பு சிக்கியிருப்பதை அந்த பெண் கவனிக்கவில்லை. வேதியனின் மனைவி தனது குழந்தையை அருகில் விட்டுவிட்டு ஆலமரத்தின் நிழலில் அயர்வுடன் படுத்தாள். காற்றினால் அசைந்து அக்கூறிய அம்பு கீழே படுத்திருந்த வேதியனின் மனைவியின் வயிற்றில் ஊடுருவியது. ஊழ்வினையால் வேதியனின் மனைவி மாண்டாள். அப்பொழுது ஆலமரத்தின் மற்றொரு புறத்தில் வேடன் ஒருவன் இளைப்பாறிக் கொண்டிருந்தான். அவ்வேடன் மரணமடைந்திருந்த வேதியனின் மனைவியை கவனிக்கவில்லை. தண்ணீர் தேடிச் சென்ற வேதியன் தண்ணீருடன் ஆலமரத்திற்கு திரும்பினான். அங்கே அவனுடைய மனைவி அம்பால் கிழிக்கப்பட்டு இறந்து கிடந்ததையும் அவனுடைய குழந்தை அருகில் விளையாடி கொண்டிருந்ததையும் கண்டான். பின் வேதியன் மரத்தை சுற்றி பார்த்த பொழுது இளைப்பாறிய வேடனை கண்டான். அவ்வேடன் தான் தன்னுடைய மனைவியை கொன்றதாக கருதி அவனை அரசனிடம் முறையிட அழைத்தான். அவ்வேடனோ தனக்கும் வேதியன் மனைவியின் இறப்பிற்கும் சம்பந்தமில்லை என்று தெரிவித்தான். ஆனால் வேதியனோ வேடனின் அம்பால்தான் தன் மனைவி இறந்ததாக கருதி அவனை வலுக்கட்டாயமாக அரண்மனைக்கு அழைத்து சென்றான். அரண்மனை அடைந்த வேதியன் குலோத்துங்க பாண்டியனிடம் நடந்தவைகளை கூறி தன்னுடைய மனைவியின் இறப்பிற்கு இவ்வேடனே காரணம் என்று கூறினான்.
குலோத்துங்க பாண்டியனும் வேடனிடம் விசாரிக்க வேடனோ தனக்கும் வேதியனின் மனைவியின் இறப்பிற்கும் சம்பந்தமில்லை என்று தெரிவித்தான். அரசனோ வேடனை சந்தேகப்பட்டு சிறையில் அடைத்தான். சிறையில் வேடனை சித்திரவதை செய்த பொழுதும் வேடன் வேதியனின் மனைவியை கொல்லவில்லை என்பதையே திரும்ப திரும்ப கூறினான். இதனை அறிந்த மன்னன் மிகவும் வேதனை அடைந்து சோமசுந்தரரின் சன்னதியை அடைந்து இறைவனிடம் வேதியன் மனைவியின் இறப்பில் உள்ள சந்தேகத்தை நீதான் தீர்த்தருள வேண்டும் என்று வேண்டினான். அப்பொழுது இறைவன், பாண்டியா, கவலை வேண்டாம். மதுரை நகரில் உள்ள செட்டி தெருவில் இன்று திருமணம் நடைபெற உள்ளது. நீ அங்கு வேதியனோடு வருவாயாக. அங்கே வேதியன் மனைவியின் இறப்பில் உள்ள சந்தேகம் தீரும் என்று திருவாக்கு அருளினார். இறைவனின் திருவாக்கின்படி குலோத்துங்க பாண்டியனும் வேதியனும் செட்டி தெருவில் நடைபெற இருந்த திருமண மண்டபத்தினை அடைந்தனர். அப்பொழுது இறைவனின் திருவருளால் யமதூதர்கள் பேசுவதை குலோத்துங்க பாண்டியனும் வேதியனும் கேட்டனர். யமதூதர்களில் ஒருவன், இங்கே மணமகனாக அமர்ந்திருப்பவனின் உயிரினை எடுத்து வர நமது தலைவர் கட்டளையிட்டுள்ளார். எவ்வாறு இவனது உயிரை எடுப்பது என்று கேட்டான். அதற்கு மற்றொருவன், ஆலமரத்தில் சிக்கியிருந்த கூரிய அம்பினை காற்றால் அசைத்து கீழே படுத்திருந்த வேதியன் மனைவியின் வயிற்றினை கிழிக்கச் செய்து அவளுடைய உயிரினை எடுத்தோம் அல்லவா, அதுபோல திருமண மண்டபத்திற்கு வெளியில் நிற்கும் கன்று ஈன்ற பசுவிற்கு இவ்விழாவில் ஆரவாரத்தால் கோபமூட்டி மணமகனை முட்டச் செய்து அவனுடைய உயிரினை பறிப்போம் என்று கூறினான். யமதூதர்களின் பேச்சினை கேட்ட குலோத்துங்க பாண்டியனும் வேதியனும் அதிர்ச்சி அடைந்தனர். அப்பொழுது வேதியன் அரசனிடம், இங்கு கூறியபடியே மணமகன் இறந்தால் என் மனைவியும் அவ்வாறு இறந்ததாக ஏற்றுக்கொள்வேன். ஆகையால் இங்கு நடக்கும் நிகழ்ச்சியை கண்டுவிட்டே நான் வருவேன் என்றான். குலோத்துங்க பாண்டியனும் வேதியனும் அங்கே நடப்பதை அறிய இருந்தனர். திருமண விழாவிற்காக எல்லோரும் கூடினர். அங்கே பலவித இசைக்கருவிகள் முழங்கின. இதனால் அவ்விடத்தில் பேரிரைச்சல் ஏற்பட்டது. பேரிரைச்சலால் கன்று ஈன்ற பசு கோபம் கொண்டு திருமணம் நடக்கும் இடத்திற்குள் புகுந்தது. மக்கள் எல்லோரும் நாலா பக்கமும் சிதறி ஓடினர். பசுவானது மணமகனை கோபத்தில் முட்டியது. மணமகன் அவ்விடத்திலேயே இறந்தான். இதனை கண்ட வேதியன் பெரிதும் வருத்தம் அடைந்தான். அரசன் அரண்மனையில் எல்லோருக்கும் நடந்தவைகளை விளக்கி கூறினான். வேதியனுக்கு பொன்னும் பொருளும் அளித்து மறுமணம் செய்து கொள்ளும்படியும் கூறினான். வேடனை விடுதலை செய்து என்னுடைய பிழையை பொறுத்து கொள்வாயாக என்று கூறி அவனுக்கு பொன்னும் பொருளும் கொடுத்து அனுப்பினான். குலோத்துங்க பாண்டியன் திருக்கோவிலை அடைந்து, எம்பெருமானே, எனக்காக தாங்கள் பழி அஞ்சிய நாதராய் இருந்தீர் என்று கூறி பலவாறு போற்றி வழிபட்டான். பொதுவாகவே நம்முடைய முன்வினை பயனையே நாம் இப்பிறவியில் அனுபவிக்கிறோம். முற்பிறவியில் செய்த பாவங்களால் நம்முடைய மரணம் துர்மரணமாக அமையும். ஆதலால் நம்மால் இயன்றவரை அடுத்தவர்களுக்கு துன்பம் இழைக்கக்கூடாது. இக்கதையானது நம் பெரியோர் கூறும் யமன் பழி சுமக்க மாட்டான் என்பதை நினைவுபடுத்துகிறது.
இப்படலத்தின் கடைசி இரண்டு பாடல்களை பார்க்கலாம். வேடனிடம் மன்னிப்பு கேட்பது. தெளியாதே யாம் இழைத்த தீத்தண்டம் பொருத்தி என விழி ஆவின் அருள் சுரந்து வேண்டுவன நனி நல்கி அழியானா மனத்தரசன் அவனை இடைச்செலுத்தி கனியானை விளையெய்த கௌரியனை போய் பணிவான். அதாவது தெளிவில்லாமல் நான் செய்த இப்பிழையை பொறுத்து கொள்ளுமாறு வேண்டி அவனுக்கு வேண்டிய பண உதவி செய்து கொடுத்தான். மேலும் அடுத்த பாடலில் ஆதரம் பெருக பாவியேன் பொருட்டு எம் அடிக்கணீர் அரும்பழி அஞ்சு நாதராயிருந்தீர் எந்தேற்குண்டோ நான் செய்ய தக்கது ஒன்று என்னா காதலில் புகழ்ந்து பன்முறை பழிச்சி கரையின் மா பூசனை சிறப்பித்து ஏதம் அது அகற்றி உலகினுக்கு உயிராய் இருந்தனன் இறை குலோத்துங்கன். அதாவது எனக்கு வரும் பழிக்காக நீ அஞ்சி என்னை காத்த பெருமானே என்று ஈசனை பலவாறு போற்றி அவருக்கு பூஜைகள் பல செய்து மகிழ்ந்தான் குலோத்துங்க மன்னன் என்று இப்பாடலை முடிக்கிறார் பரஞ்சோதி முனிவர். மேலும் பழிதீர்த்த நடராஜ பெருமானின் உயர்த்திய வலது காலுக்கு தண்டையும் சதங்கையும் பூட்டி அழகு பார்த்தான் குலோத்துங்கன். இறைவனின் இந்த 25ஆம் திருவிளையாடலை நினைப்பவருக்கும் பக்தியுடன் படிப்பவருக்கும் கேட்பவருக்கும் பழி பாவங்கள் அண்டாது. இனி அடுத்த படலம் மாபாதகம் தீர்த்த படலம். திருச்சிற்றம்பலம்.